எம்ஜிஆர் அவருடைய படம் செட்டு போட்டு பயங்கரமாக ஷூட்டிங் நடந்திருக்கு ஒரு இடத்துல, அன்பே வா அப்படிங்கிற அந்த படத்தில். அப்போது ஒரு பாட்டு சீன், அதில் வந்து டான்சர்ஸ் எல்லாம் புலி வேஷம் போட்டு டான்ஸுக்கான ரிஹர்சல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் செட்டுலாம் போட்டாச்சு. அப்போது எம்ஜிஆர் வந்திருக்கிறாரு. வந்துட்டு அப்படியே அமைதியாக ஒரு 10 நிமிஷம் நின்று பார்த்துட்டு வேகமாக ரூமுக்கு போயிட்டார். என்ன வந்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துன்னா அப்புறம் மேனேஜரை கூப்பிட்டு ஒரு அசிஸ்டண்ட்டை விட்டு கூப்பிட்டு வேணால் மேனேஜர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, கவிஞரை வர சொல்லுங்கள், மியூசிக் டைரக்டர் வர சொல்லுங்கள். இப்போ Kavingar Vali, music director MS Viswanathan எல்லாரும் ரூமுக்கு வந்திருக்காங்க. இப்போ ஷூட்டிங் நிற்கிது. எல்லாருக்கும் ப்ரொடியூசர், டைரக்டர், டான்ஸ் மாஸ்டர் எல்லாருக்கும் ஒரு பதற்றம், என்ன எம்ஜிஆர் கோவமாக போயிட்டாரு, எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி. அப்போது ரூமில் வச்சு பேசுகிறாங்க, இது என்ன இந்த வரி, நாடோடி போக வேண்டும் ஓடோடி அப்படிங்கிறது எனக்கு பொருத்தமாக இல்லையா, அது தப்பாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லி. அதாவது என்ன இந்த வரி சரியில்லையே, நாடோடி போக வேண்டும் ஓடோடி என்று இருக்கக்கூடிய வரி வந்து எனக்கு நெகட்டிவாக இருக்குதே, இது ஒன்று பாசிட்டிவாக இல்லையே, தப்பாக தெரியுதே அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அப்போது வாலி என்ன பண்ணியிருக்காரு, காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காரு. நீங்கள் பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இது வந்து வரி தப்பாக தான் தெரியும், ஒரு கதையில் உள்ள கதாபாத்திரமாக பார்த்தீங்கன்னா இது இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த வரி கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் ஆர்குமெண்ட்டுக்கு அப்புறம் அவரும் எம்எஸ்வியும் சேர்ந்து எம்ஜிஆரை சமாதானப்படுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா ஷூட்டிங்லாம் வெளியில் என்ன ஆகும்னு பதட்டத்தில் இருந்தவங்க 3 பேரும் சிரித்து பேசிட்டு வந்ததை பார்த்துட்டு சரி அப்போ காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்கிற முடிவுக்கு வந்துட்டு அப்புறம் அவங்களுக்கு தகவலுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த வரி தான் அவருக்கு பிரச்சனை அப்படின்னு. அதன் பிறகு அந்த படம் ஷூட்டிங் போயிருக்கு. அந்த பாட்டும் பெரிய ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப கவனமாக எம்ஜிஆர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஒரு எத்தனை தடவை பாட்டு கேட்டாலும் ஏதோ பாட்டு கேட்டு ஷூட்டிங் போய் அந்த இடத்துல கூட அந்த பாட்டு மேலே ஒரு டவுட் வந்தால் கூட இது என்ன, இதுக்கு என்ன அர்த்தம், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு தெளிவாகவே அவர் தன்னோட பணியை, கடமையை, வேலையை செஞ்சுருக்காரு. அதனால தான் எல்லாமே மக்கள் மதிக்கக்கூடிய பாட்டாகவும், மக்கள் மதிக்கக்கூடிய படமாகவும், மக்கள் மதிக்கக்கூடிய மனிதராகவும் அவர் ஜொலிக்கிறதுக்கு காரணம் பெர்ஃபெக்ஷன். எதுலையும் தப்பு நடந்துடக்கூடாது. ஏன்னா அவர் புது ஹீரோ கிடையாது, அவ்வளோ மக்கள் செல்வாக்கு வந்தாச்சு. அப்போ மக்கள்கிட்ட நம்ம ஒரு கருத்து சொன்னோம்னா மக்கள் கடைப்பிடிக்கிறாங்க. அப்போ தப்பான ஒரு கருத்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு வரி பாட்டில் வரக்கூடிய வரியில கூட கவனமாக இருந்து இது என்ன அப்படின்னு ஷூட்டிங்கை நிப்பாட்டிட்டு இதுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு முடிவெடுத்து ஓகே அப்படின்னு பண்ணுறாருன்னா அவர் ஜெயிச்சதுல மிகப்பெரிய காரணம் அவருடைய பெர்ஃபெக்ஷன். எதுலையும் தப்பு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எம்ஜிஆர் தெளிவாக இருந்திருக்காருங்கிறது இந்த மாதிரி வரலாறுகளை, அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நம்ம படித்து பார்க்கும்போது நமக்கு புலப்படும். ஒரு வெற்றி பெற சும்மாலாம் வெற்றி பெற முடியாது. கரெக்டாக இருந்தால் தான் வெற்றியே பெற முடியும். பெரும்பாலும் வெற்றியாளர்கள் பெர்ஃபெக்ஷனாக இருந்திருப்பாங்க. அதனால தான் சாதிக்க முடியும். அதில் எம்ஜிஆர் ஒரு முன்னுதாரணம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.